வல் அஸ்ர், இந்த இரண்டே வார்த்தைகளைக் கேட்டாலே நம் மனம் ஒரு நொடி நின்று ஏதோ ஒரு ஆழ்ந்த உண்மையை தேடுவது போல உணர்கிறது, இல்லையா? குரானில் உள்ள இந்த 3 வசனங்கள் காலத்தின் மீதான அல்லாஹ்வின் சத்தியத்துடன் தொடங்குகின்றன. ஆனாலும் இதே குரான் மிகத் தெளிவாகச் சொல்கிறது, நாம் எல்லோரும் நஷ்டத்தில் இருக்கிறோம். நிச்சயமாக, சந்தேகமே இல்லாமல் நஷ்டத்தில். இது ஏதோ வங்கிக் கணக்கில் ஏற்படும் பண நஷ்டமில்லை நண்பர்களே. இது நம் வாழ்க்கையின் மிக உண்மையான, மிக உன்னதமான லாபத்தை இழந்த ஒரு பேரழிவு. இந்த நிமிடம் வரை நீங்கள் செலவிட்ட ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்வின் திருப்தியை ஈட்டும் கணக்கில் ஏற்றப்படவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையின் அக்கவுண்ட் நெகட்டிவ் தான். ஒவ்வொரு கணமும் நம்மை விட்டு விலகிச் செல்லும் இந்த விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை நாம் எப்படி பயன்படுத்தப் போகிறோம்? இந்த 3 வசனங்களில் அல்லாஹ் நம்மை இந்த பேராபத்தான நஷ்டத்திலிருந்து மீட்பதற்கான 4 நிபந்தனைகளை தெளிவாக பட்டியலிடுகிறான். இந்த நான்கையும் நம் வாழ்க்கையில் ஒரே நாளில் கடைபிடித்தால் போதும், உங்கள் வாழ்க்கையின் பாதை முழுவதுமாக மாறும். நாளையே தொடங்கினாலும் போதும், நீங்கள் வெற்றி பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். தயாரா? வாருங்கள், இந்த அற்புத சூராவின் ஆழமான ரகசியங்களை ஆராய்வோம். இன்று நாம் பார்க்கப் போவது குரானின் 103ஆம் அத்தியாயம், சூரத்துல் அஸ்ர். இந்த சூரா ஒரு குட்டி சூராதான், வெறும் 3 வசனங்கள். ஆனால் இதன் ஆழம் கடல் போன்றது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், மக்கள் இந்த சூறாவை உணர்ந்து கொண்டால் போதும், வேறு எந்த சூறாக்களும் அவர்களுக்கு தேவைப்படாது.
25 saniye.
அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த சூரா. பொதுவாக நாம் அன்றாட வாழ்வில் மிஸ் பண்ணும், அலட்சியப்படுத்தும் பெரிய விஷயங்களையெல்லாம் இந்த குட்டி சூரா அழகாக, ஆழமாக, ஆனால் சுருக்கமாக பிடித்துச் சொல்லிவிடுகிறது. இது வெறும் வசனங்களின் தொகுப்பு அல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கை வழிகாட்டி.
5 saniye.
வாருங்கள், ஒவ்வொரு வசனமாகப் பார்த்து நம் வாழ்க்கையில் இந்த மகத்தான போதனைகளை எப்படிச் செயல்படுத்தலாம் என்பதை தெளிவாக்குவோம். இதன் மூலம் நம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் அர்த்தமுள்ளதாக மாற்றலாம்.
Bakın.
காலத்தின் மீது சத்தியமாக. இந்த வசனம் காலத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வதன் மூலம் தொடங்குகிறது. இங்கே அல்லாஹ் வெறும் காலத்தின் மீது சத்தியம் செய்வதோடு நின்றுவிடவில்லை. அவன் காலத்தின் முக்கியத்துவத்தை, அதன் மகத்துவத்தை, மனித வாழ்வின் அடிப்படையை நமக்கு உணர்த்துகிறான். காலம் என்பது வெறும் கடந்து செல்லும் நிமிடங்கள் அல்ல. அதுதான் மனிதனின் முதல் மற்றும் கடைசி மூலதனம்.